அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவு வந்து உண்மையிலே அரசியல் காலம், ஜனாதிபதி தேர்தல் வந்து நெருங்கி கொண்டு வருது. இந்த பதிவு வந்து எங்கட ஊருக்கு அக்குரணைக்கு உள்ள பதிவு தான் இது. இன்றைக்கு தெரியும், நாங்கள் இன்றைக்கு அரசியல் ரீதியாக அக்குரணை வந்து ஒரு அனாதைகள் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் என்ன, இன்றைக்கு பாராளுமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் கௌரவ ரவுஃப் ஹக்கீம் அவங்க 30 வருட காலமாக அமைச்சராகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தவங்க. அதே போல MHM அலீம் அவங்களும் அக்குரணை ஊரை சேர்ந்தவர். அவரும் கிட்டத்தட்ட 36 வருஷமாக அமைச்சராகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்து வந்தவங்க. உண்மையிலே எங்களுக்கு தெரியுமே, அக்குரணையில் அரசியல் ரீதியாக நாங்கள் எதுவுமே சாதிக்கல, இதுதான் உண்மை. சரி, இன்றைக்கு வைத்தியசாலை எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு அதிலும் நிறைய குறைபாடுகள் இது. எங்களோட தனவந்தர்கள் வைத்தியசாலைக்கு உதவி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அதே போல் பாடசாலை எடுத்துக்கொண்டாலும் அதே தான். அதே போல் பாதைகள் எடுத்துக்கொண்டாலும் இதே மாதிரி தான். உண்மையிலே இன்றைக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்றைக்கு எங்களோட ஊருக்கு வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. தேர்தல் கேட்பதற்கும் இவங்களுக்கு வாக்குகளை கொடுங்கோன்னு சொல்றதுக்காக வேண்டியும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல பிரதேச சபை உறுப்பினர்கள் இவங்க ஒவ்வொரு வீடு வீடாக வருவாங்க, கட்டாயம் வருவாங்க. நான் தேர்தல் காலத்தில் மட்டும்தானே வாரது. அப்போ இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு எங்களோட அக்குரணையில் இருக்கக்கூடிய பாதைகள், சரி, தெல்கஸ்தன பாதைகள் பல பல வருட காலமாக அதே நிலைமை. அதே போல துணிவேல ரோட், அதே போல புலுகோத்தன தாய்ப்பள்ளி ரோட். அந்த தாய்ப்பள்ளி ரோடுன்னு சொல்றது வந்து பொதுவாக எல்லா பிரதேசங்கள்லையும் மையங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு பாதை தான் தாய்ப்பள்ளி பொதுவாக. அப்போ இந்த பாதை இப்பொழுது நிலைமை என்னன்னா, இன்னைக்கு நடந்து போக முடியாத நிலைமையில இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே மக்களாகிய நாங்க அதுக்கான முயற்சி எங்களால் இயன்ற அளவு நாம் முயற்சி செஞ்சோம், ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். ஆனால் இதுவரைக்கும் அதில் ஒரு பிரதிபலன் கிடைக்கல. இந்த பதிவு யாருக்குன்னு சொன்னால் முன்னாள் அமைச்சர் MHM அலீம் அவங்களுக்கும், அதே போல கௌரவ ரவுஃப் ஹக்கீம் அவங்களுக்கும், அதே போல எங்கட ஊர்ல இருந்த முன்னாள் தவிசாளர் இஸ்திகார் இமாமுதீனுக்கான பதிவு இது. உண்மையிலே நாங்க பதவியில் இல்லை, இருந்தும் எங்களால இயன்ற முயற்சிகளை நாங்கள் செஞ்சோம். ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு பிரதிபலனும் கிடைக்கல. அந்த ஓட்ட போர்டுக்கு அழுத்தத்தை கொடுத்து அவங்க உடைச்ச அந்த பாதைகளை செய்வதற்கு யாரும் நீங்க யாரும் முன்வாரங்க இல்லை. ஆனால் ஒவ்வொரு வேட்பாளரை கொண்டு வந்து அக்குள்ள நாங்கள் அரசியல் செய்யறேன்னு சொல்றது உண்மையிலே வெட்கம்.
மற்ற பிரதேசம் எடுத்து கொஞ்சம் போய் பாருங்க, வெளி பிரதேச மாவட்டத்தில் போய் பாருங்க, பாதைகள் அரசாங்கத்தால் வரக்கூடிய எல்லா உதவிகளும் வருது. ஆனால் எங்களோட ஊர் மட்டும் இன்றைக்கு நாங்கள் அரசியல் ரீதியாக அனாதையாக இருந்து கொண்டிருக்கோம். அதனால ஒவ்வொரு வேட்பாளருக்கு ஒவ்வொரு கட்சிக்கு வேலை செய்யக்கூடியவங்க உண்மையிலே நீங்கள் எல்லாம் வெக்கப்படுங்க. சரி, வெக்கப்படுங்க. ஆனால் நீங்கள் திருப்பி திருப்பி கேட்பீங்க, நீங்களும் அரசியல் செஞ்சீங்க தானே, உங்களுக்கு செஞ்சுக்கலாம் போயினா தான் கேட்பீங்க. உண்மைதான். நாங்கள் பிரதேச சபை மந்திரியாக இருக்கல, நாங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோட மாகாண சபை உறுப்பினரோட தான் இருந்தோம். ஆனால் 94ஆம் ஆண்டு 2018 வரைக்கும் இருந்தோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் ரிஷி ஃபாரூக்கா இருக்கலாம், ஃபைசல் முஸ்தபா இருக்கலாம், காதராஜாரா இருக்கலாம், அபிவிருத்தி வேலை நிறைய வேலைகள் செஞ்சோம். இன்றைக்கு எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய காபட் பாதைகள் எல்லாம் ஃபைசல் முஸ்தபாவோட காலத்திலையும் ரிஷி ஃபாரூக்கோட காலத்திலையும் அதே போல காதராஜார் அவர்களுடைய காலத்திலையும் தான் கூடுதலான பாதைகள் காப்பட் பண்ணப்பட்டது. அதுக்கு பிறகு உடைஞ்ச பாதைகளை கூட இன்றைக்கு செய்து தருவதற்கு யாரும் முன்வரவில்லை அரசியல்வாதிகள். அதனால ஒரு அன்பான வேண்டுகோள், கட்சிக்கு வேலை செய்யக்கூடியவங்க ஒவ்வொரு அமைச்சர் முன்னாள் அமைச்சர் மாரெல்லாம் கூட்டின்னு வருவீங்க நீங்க வாக்கு கேட்கறதுக்கு. ஆனால் நீங்க எல்லாரும் வெக்கப்படுங்க. மக்கள் உண்மையிலே நீங்க சிந்திங்க. என்னன்னா இன்றைக்கு எங்கட ஊர்ல வேற ஒன்றும் தேவையில்லை. எங்கட ஊர் ஆக்கள் அரசாங்க ஜொப் எங்கேயுமே யார்கிட்ட எந்த அமைச்சர் மாட்ட நான் கேட்கறது கிடையாது. எங்கட பாதைகள், பாடசாலைகள், வைத்தியசாலைகள் இதை கூட செஞ்சு கேளாத நாங்க பாராளுமன்றத்தில் 36 வருஷமாகவும் 30 வருஷமாகவும் நான் அனுப்பி கொண்டு இருக்கோம். இது மக்கள் நீங்க தான் தீர்மானிக்கணும். செல்றது எங்கட பொறுப்பு, கேட்கறது உங்களோட பொறுப்பு. அதனால இந்த செய்தி வந்து எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் இல்லை, எந்த ஒரு கட்சிக்கும் விமர்சனம் கிடையாது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் வேலை செய்யக்கூடிய வரக்கூடியவங்க சற்று சிந்தித்து எங்களோட ஊர்ல நிலைமையை கொஞ்சம் பார்த்துட்டு ஒவ்வொரு அரசியல்வாதிகளை நீங்க எங்களோட ஊருக்கு குணவாங்கன்ற செய்தி இந்த இடத்துல மிச்சம் கவலையோடு நான் தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நான் ரியாஸ் akurana.